இவ்வளோ திறந்து பாரு, பச்சைவாளிக்குள்ள அரிசி இருக்கு. அன்னைக்கு பச்சைவாளி.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க. இப்போ வந்து நம்ம காத்தோடியை சுற்றி பார்க்க வந்திருக்கோம். எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. கீழே ரெண்டு டிரான்ஸ்ஃபர் வச்சு இந்த ஒரு காத்தோடி கரண்ட் ஒன்றா கரண்ட் சேவ் ஆகிற மாதிரி. இங்க பாருங்க. வா, ஐயோ சாமி, அண்ணாந்து பார்த்தா தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த காத்தோடியே தெரியுதுங்க பாருங்க. ஒவ்வொரு ரெக்கையும் செம்ம பெருசாக இருக்குங்க பாருங்க. கீழே எவ்வளோ எல்லாரும் வந்து சரி ஃபேமிலியாக வந்துட்டு பார்க்கலான்ட்டு எல்லாம் வந்திருக்காங்க பாருங்க. மாமா பையன், அண்ணன் ஒய்ஃப், அப்புறம் அண்ணன் பசங்க. இங்கே ஃபுல்லாமே டோட்டலாக காத்தோடி தாங்க பாருங்க. சூரியன் இப்போ தான் வருது, செம்மையாக இருக்குங்க பாருங்க. இதோ அங்கே ஒரு காத்தோடி, இதோ அங்கே ஒன்று பாருங்க. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சரி, வீட்டில் இருக்கிறது சும்மா இருப்போம், வந்து பார்க்கலான்னு வந்தோங்க பாருங்க. எவ்வளோ தூரத்தில் இருக்கு பாருங்க. மேலே அது ஒரு பெரிய வீடே வைக்கலாமா? இங்கே பார்த்தீங்களா? பா, எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க. காத்தோடியை பின்னாடி சுற்றி முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வர பொட்டை காடுங்க பாருங்க, எல்லாருமே பின்னாடி இருக்காங்க. சரி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். எங்கே?